இது நாள் வரைக்கும் இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், 4ஆம் இடத்துல இருந்த சனிக்கு பேரு அர்த்தாஷ்டம சனி, 8ல குரு மறைஞ்சிருச்சே, இது அஷ்டம குருவாச்சே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்கள். வழக்கமா 48 நாள்ல செவ்வாய்ங்கிறவர் ஒரு ராசியை கடந்து போயிருவாரு. இவர்களுக்கு கடகத்தில் கிட்டத்தட்ட 6 மாசம் செவ்வாய் நீசம் வக்கரம் என்பது அனுகூலமான பலன்களை கொடுக்கும். அதையும் தவிர இவர்களுக்கு இந்த செவ்வாய் என்ற கிரகம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிற ராகுவை குரு பார்ப்பதனால் இந்த ராகுவுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகி பாசிட்டிவாக ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் இருக்கு, அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ், பிளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, மைனஸ்லேருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பலன்களை மேலோட்டமா பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள், காரகத்துவம், பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், 4ஆம் இடத்துல இருந்த சனிக்கு பேரு அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனி 5ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ நமக்கு இது நாள் வரை ஒரு சுகக்கேடு இருந்தது. இனி அந்த சுகக்கேடு இல்லை, இனி நமக்கு மைனஸ் இல்லைனாலும் ப்ளஸ் இல்லைனாலும் மைனஸ் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறதையே ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறமும் நமக்கு பெருசாக ஒன்றும் மூமெண்ட் இல்லையே, ராசிக்கு 8ல குரு மறைஞ்சிருச்சே, இது அஷ்டம குருவாச்சே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்களுடைய பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் இந்த சனியோ குருவோ கிடையாது. 6 மாசமா டோட்டலா ஆஃப் ஆன மாதிரி, லாக் ஆன மாதிரி நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வில்லங்கத்தை எல்லாம் சந்தித்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது நாள் வரை இவர்களுடைய ராசியாதிபதி ராசிக்கு பாக்கியஸ்தானம் பாதகஸ்தானத்தில் நீசம். வழக்கமா 48 நாள்ல செவ்வாய்ங்கிறவர் ஒரு ராசியை கடந்து போயிருவாரு. இவர்களுக்கு கடகத்தில் கிட்டத்தட்ட 6 மாசம் செவ்வாய் நீசம் வக்கரம் என்பது அனுகூலமான பலன்களை கொடுக்கவில்லை. இப்பொழுதுதான் இவர்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் திக்பலம் பெறுகிறார். இப்போ செவ்வாய் கேதுவுடன் சேரும் பொழுது செவ்வாயின் ஆற்றல் வீரியம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஜீரோக்கு கீழே மைனஸ் இன்ஃபினிட்டியில இருந்த செவ்வாய்க்கு இப்போ அட்லீஸ்ட் ஒரு 60 to 70% பலன் வருது, பலம் வருது. அப்போ they will be able to perform after a long time. இவர்களுடைய பாக்கியஸ்தானத்தில் பாதகஸ்தானத்தில் லாபாதிபதி புதன் அவரே அஷ்டமாதிபதியா வந்தா கூட, அப்போ இவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாக்கியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தியை கண்டிப்பாக இந்த புதன் என்பவர் ஏற்படுத்துவார். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அது அஷ்டம குருன்னு எடுத்துக்கிட்டாலும் இவர் வந்து என்ன பண்றாருன்னா ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தனம், லாபம், வீட்டுல சுபபலன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் கையில வருமானத்தை வைத்திருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் இந்த குரு பார்வை என்பது இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதையும் தவிர இவர்களுக்கு இந்த செவ்வாய் என்ற கிரகம் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய இடம், வாகனம், வீடு, மனை, போக்குவரத்து. ராகு இந்த இடத்துல இருந்து இது சம்பந்தமான விஷயத்துல நம்மளை தூண்டி விடுவார். இந்த ராகு நம்மளை தூண்டி விடுறது ஒன்று நமக்கு ப்ளஸ் ஆகவும் வரும், இல்லைன்னா நமக்கு மைனஸ் ஆகவும் வரும். ஆனால் இங்கு ராகுவை குரு பார்ப்பதனால் இந்த ராகுவோடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகி பாசிட்டிவாக நம்மை தூண்டி விடுவார். நிறைய பாசிட்டிவான பலன்களை கண்டிப்பாக இந்த இடம், பூமி, வீடு, வாகனம், அம்மாக்கு வேலை கிடைக்கிறது, அம்மாக்கு அனுகூலமான ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது போன்ற அனைத்து விஷயங்களிலும் ஏற்படும். அதுவும் எப்படின்னா இது நம்மளுடைய நேரடி பார்வையிலே இது வந்து ஏற்படும். இதுல மைனஸ் பாயிண்ட்னா 4ல உள்ள ராகு சில நேரத்துல மார்பு சளியை ஏற்படுத்தும், பிரைமரி காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் டிஃபெக்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் தவிர இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதம் முழுவதுமே, அதாவது இந்த ஜூலை மாதம் முழுவதுமே சுக்கிரன் இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் ஆட்சி, சுபபலம். ராசியை சுக்கிரன் பார்க்கிறார். இப்போ சுக்கிரன் என்பவர் ராசியில் இருந்தாலும் ராசியை பார்த்தாலும், அதுவும் ஆட்சியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியை பார்ப்பது என்பது ஒரு பிரமாதமான ஒரு ஈர்ப்பையும் ஒரு தேஜஸையும் ஒரு ஒளிவட்டத்தையும், நாம் யாரையெல்லாம் பார்க்கிறோமோ அவர்களெல்லாம் நம்மை திரும்பி பார்ப்பது போல், நம்மை கேட்பது போல், நம்மை பாராட்டுவது போல், நம்மை புகழ்வது போல், நம்மை மேலும் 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 தூக்கி கொடுப்பது போல், நம்மை ஏற்றி விடுவது போல் ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரு லக்ஸுரி, ஒரு floating in the crowd, feeling high அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு ஒரு கம்ஃபர்ட்டையும் லக்ஸுரியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை தொழில் ரீதியாக நாம் ரொம்பவும் ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை யூஸ் பண்ணி அடுத்த கட்டம், அடுத்த லெவலுக்கு போவதற்கு நாம் நம்மை புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் விருச்சிக ராசிக்கு நிறைய தொடர்புகள், உறவுகள் எல்லாமே ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் ஏற்படும், திருமணம் ஆனவர்களுக்கும் ஏற்படும். ஆரம்பத்துல ஏதோ ரொம்பவும் கம்ஃபர்ட் லக்ஸுரி போல் தோன்றும்.
பின்னாடி பெரிய உறவு முறை சிக்கலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்குமே நம்ம ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நிறைய புது ஃபோன் கால் வருது, புது நம்பர் வருது. அந்த நம்பர் ஃபோன் கால் வந்தாலே அவர் பால்கனிக்கு ஓடி போயிடுறாரு ஃபோன் எடுத்துக்கிட்டு. நான் இருந்துக்கிட்டே அப்புறம் பேசுறேன் அப்புறம் பேசுறேன்னுலாம் சொல்றாரு. அப்படிங்கும் பொழுது உங்க லைஃப் பார்ட்னர் ஒரு நிமிடத்தில் உங்களை நீங்க எங்க தப்பு பண்றீங்கிறத கண்டுபிடிச்சிருவார். இதை மட்டும் புத்திசாலித்தனமா எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ ஹேண்டில் பண்ணிக்கோங்க. எங்க நோ அப்படின்னு சொல்லணுமோ அந்த இடத்துல நீங்கள் நோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா you are on a safe zone. ஏன்னா 7ஆம் இடத்தில் காதல் காமத்துக்கு காரகனான சுக்கிரன், அதுவும் 7ங்கிறது காமஸ்தானத்திலே ஆட்சி ஆகிறார். அதனால இந்த பாயிண்ட்டை நான் இவ்வளவுதான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி என்ற கிரகத்தை செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். இப்போ சனி அப்படிங்கிறவர் வந்து உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களை குறிகாட்டும், உங்களோட முயற்சிகளை குறிகாட்டும், உங்க வீடு வாகனம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிகாட்டும். இதுல மட்டும் எதுவும் சின்ன சின்ன சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். 5ஆம் இடம்ங்கிறது நம் மதி மயங்கக்கூடிய இடம். இப்போ சனி பகவான் 5ல இருக்கும் பொழுது மதிங்கிறதுல ஒரு மந்தப்போக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா இங்க சனி வக்கரம் அடைய போகிறார். இப்போ இயல்புக்கு மாறா யோசிப்பது, எதிர்மறையா யோசிப்பது, இந்த ரூட்ல யாருமே போக மாட்டேங்கிறாங்களே, ஏன் நம்ம அந்த ரூட்ல போய் சாதிக்க கூடாது அப்படின்னு போய் புதுசா ஒரு விஷயத்தை பண்றேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் நமக்கு தெரியாமல் லாக் ஆகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அப்போ உங்களை கைடு பண்றதுக்கு ஒரு மென்டார், ஒரு ஸ்காலர், இல்லைன்னா உங்களுடைய குரு, இவர் யாராவது ஒருத்தவங்களுடைய ஒரு உதவியவோ அட்வைஸோ கேட்டுக்கொண்டு புதிய வாய்ப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ விருச்சிகத்தை பொறுத்தவரை ராசியாதிபதி தசம கேந்திரம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மீண்டும் பழைய இடத்துக்கு வந்து அமரக்கூடிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.